கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் ஒரு ஞாயிறு ஆராதனையில் உங்களை வந்து சந்திக்கவும் உங்களோடு கூட இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளவும் கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றிகளை ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுக்கிறேன். நாம் கடவுளிலும் கடவுளின் திருவார்த்தைகள் நமக்குள்ளும் நிலைத்து நிற்கிற பொழுது நாம் வேண்டிக் கொள்கிறவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்கின்ற அழகான ஒரு சட்ட வாக்கியத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் சுமார் பதினோரு மாதங்களும் பத்து நாட்களும் ஒன்பது மணி வேளைகளையும் கடந்து நாம் தேவனுடைய ஆலயத்திற்குள் நுழைந்தோம். ஆண்டவர் இது மட்டும் எங்களுக்கு போதுமானவராய் இருந்தார். இந்த நாள் வரை எங்களை அவர் வழிநடத்தினார். நாங்கள் வேண்டிக் கொண்டது எதுவோ அதை எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறச் செய்தார் என்று மிகவும் சந்தோஷத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு காலை பொழுது இது. வருகையின் காலங்கள் வழக்கமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து அதிகரித்து கொண்டு வருகிற ஒரு அற்புதமான ஒரு வேளை இல்லையா? இந்த காலகட்டங்கள்ல ஆண்டவர் என்னோடு கூட இந்த காலை பொழுதில் பேச விரும்புகிற காரியம் என்ன? ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக எனக்கு நினைவுபடுத்த விரும்புகிற விஷயம் என்ன என்பதை தென்னிந்திய திருச்சபையின் அட்டவணையின்படி நாம் இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாய் நமக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இறை வாக்கு என்பதை உறுதிப்படுத்துகிற ஒரு ஞாயிறாக நாம் இதை அனுசரிக்க வேண்டும் என்று நமக்கு அவர்கள் அட்டவணைப்படுத்தி இருக்கிறார்கள். கடவுளின் வார்த்தை அதை எந்த அளவுக்கு நாம் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என்பதை குறித்த சுய ஆராய்ச்சியையும் நம்மை குறித்த ஒரு பரிசோதனையையும் நாமே செய்து கொள்வதற்கு இந்த ஞாயிறு அருளுரை நமக்கு துணை செய்யட்டும். வார்த்தை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ரெண்டு விஷயங்கள் உடனே ஞாபகத்துக்கு வரும். யாராவது ஒருத்தர் இந்த வருஷத்துடைய சட்ட வாக்கியத்தை சொல்லுங்களேன் கேட்போம். இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்த வசனம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பீங்க, இல்லைன்னா சட்ட வாக்கியம்னு நீங்க அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பீங்க. அதை யாராவது ஒருத்தர் சொல்லலாமா?
எங்களுடைய வார்த்தையை இருந்தார். நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்களோ
அதைத்தான் நான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். அதுதான் ஆண்டவருடைய திட்டம். அவருடைய வா நீங்கள் கடவுளில் நிலைத்திருப்பது என்பது எது அப்படின்னா, அவருடைய வார்த்தை உங்களுக்குள் எந்த அளவுக்கு நிலைத்திருக்கிறது என்பதில் தான் நீங்கள் கடவுளோடு நிலைத்திருக்கிறீர்களா என்கின்ற அளவுகோல் அளக்கப்படுகிறது. ஆதியிலே இந்த வார்த்தை, அந்த வார்த்தை, அடுத்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை, அப்புறம் அந்த வார்த்தை மாம்சமாகி சத்தியமும் கிருபையும் நிறைந்தவராய். எடுங்க, நம்ம பைபிள்ல தான் இருக்கு. எத்தையோ ஒரு புத்தகத்துல இருக்கலாம் நினைச்சிடாதீங்க, பயந்துடாதீங்க. நம்ம கையில தினம் தூக்குற புஸ்தகத்துல அப்படியே எல்லா பக்கத்தையும் பரட்டாதீங்க. கஷ்ட ஆ அக்கா அட்ரஸ் சொல்லிருங்க அக்கா.
ஆதியிலே வார்த்தை அந்த யோவான் யோவான் ஒண்ணாம் அதிகாரம்.
அட்ரஸ் அட்ரஸ் யோவான் முதலாவது அதிகாரம் இருங்க, எல்லா நண்பர்களும் அதை எடுத்துக்கொள்ளட்டும். நீங்க வாசிங்க அக்கா.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ம் ம் ம்
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
ம்
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ம் ம்
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
ம்
அந்த ஒளி இருளிலே இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான்.
ஓகே, போதும் போதும் போதும்க்கா போதும்க்கா, நன்றிக்கா, நன்றி ஐயா. ஆதியிலே வார்த்தையாக இருந்த கடவுள், அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள் வாசம் பண்ணுகிறார். இங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தைகள் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறதா, கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள் நிலைத்திருக்கிறதா என்கிற மிகப்பெரிய கேள்வியில்தான் இந்த வருகையின் காலங்கள் நம்மை அதிக அதிகமாய் உந்துவிக்கின்ற ஒரு செய்தியாய் இருக்கிறது. நான் கடவுளுக்குள் இருக்கிறேனா என்பது என்னுடைய வெளிப்புற அடையாளங்களினாலோ நான் செய்கிற சடங்காச்சாரங்களினாலோ அளவிடப்படுவது இல்லை. நான் கிறிஸ்துவோடு எந்த அளவு இருக்கிறேன் என்பது கடவுளுடைய வார்த்தை, வேத வசனங்கள், வார்த்தையாகிய கடவுள் கிறிஸ்துவானவர் எனக்குள் இருக்கிறாரா என்கின்ற அளவுகோலில் தான் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வியல் அடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. வாசிக்க கேட்ட நற்செய்தி பாடத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோமே. அது லூக்கா எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரம், அதனுடைய அறுபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து எண்பதாவது வசனம் வரைக்கும் சகரியாவினுடைய பாடல் என்கின்ற தலைப்புல நாம் வாசிக்க கேட்டோம். யார் இந்த சகரியா? இந்த சகரியாவினுடைய தொழில் என்ன, சகரியாவினுடைய வாழ்க்கை என்ன, எப்படிப்பட்டது என்பதை கொஞ்சம் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எருசலேமுக்கு அருகிலுள்ள ஏன் கரீம் என்கிற பகுதியில், மலைப்பாங்கான பகுதியில் வாழுகின்ற ஒரு மனுஷன், ஒரு ஆசாரிய வகுப்பைச் சேர்ந்தவன் இந்த சகரியா. ஆசாரிய வகுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது லேவி கோத்திரத்தார்ல ஆசாரிய பட்டம் வருகிற அநேகர் இருப்பார்கள். அப்ப எருசலேம் தேவாலயத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு போய் அங்க ஆராதனையை செய்வதற்கு ஒவ்வொரு ஆசாரியர்கள் பேர்லையும் குலுக்கு சீட்டு போட்டு அந்த குலுக்கல் சீட்டு மூலமாக எடுத்து அந்த குறிப்பிட்ட நபர் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அங்க ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஒரு நியமம் வைத்திருப்பார்கள். ஆசாரிய குடும்பத்தில் ஆண்மகனாய் பிறக்கின்ற ஒரு மனிதன் அவன் பெரிய ஆளா ஆன உடனேயுமே அவன் பேரு குலுக்கு சீட்டுக்கு போயிடும். குலுக்கு சீட்டுக்கு போன உடனேயும் ஒவ்வொரு வருஷமும் குலுக்கு சீட்டு போடும் போதெல்லாம் இந்த வருஷம் நம்ம பேர் வந்துடாதா, இந்த வருஷம் நம்ம பேர் வந்துடாதா என்று காலம் முழுவதும் அதற்காக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த வருஷம் வந்துருச்சுன்னா நான் என்ன செய்யறது, அதனால இந்த வருஷம் முழுசும் நம்ம ரொம்ப சுத்தமா இருந்துக்கணும் அப்படின்னு தன்னை ரொம்ப பரிசுத்தமாய் காத்துக்கொண்டே வாழ்ந்திருப்பார்கள். இந்த வருஷம் வரல, அடுத்த வருஷமா அது வந்துடும், அதுக்காக நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது, இன்னும் பரிசுத்தமா இருக்கணும், அடுத்த வருஷத்துக்கு இப்ப இருந்தே ரெடி ஆயிருவோம், இன்னும் பரிசுத்தமா இருப்பார்கள். இப்படி வருஷங்கள் தோறும் தன்னை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி எப்பயாவது தன் பேர்ல சீட்டு விழுந்துராதா சீட்டு விழுந்துராதான்னு கவலைப்பட்டு கொண்டு காத்து கொண்டே இருக்கின்ற ஆசாரியர்கள் அநேகர் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆசாரிய கூட்டத்துல ஒரு மனிதன் தான் சகரியா. பல வருடங்கள் காத்திருக்கிறார். அவருக்கும் நரைச்சு போச்சு, ஆனாலும் காத்திருக்கிறார். சரிங்களா? அப்படிதான் நம்மளுடைய புரிந்து கொள்ளுதல் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. இன்னமும் காத்து கொண்டிருக்கிறார். சீட்டு தான் பேர்ல வரும், சீட்டு தான் பேர்ல வரும், காத்துக்கொண்டே இருக்காருங்க. திடீர்னு ஒரு நல்ல செய்தி வருது ஒரு வருஷத்துல, ஐயா இந்த வருஷம் சீட்டு உங்க பேர்ல விழுந்திருக்குன்னு. ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப தன்னுடைய ஆராதனைக்கு தேவையான விஷயங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு எருசலேம்ல இருக்கிற தேவாலயத்தை நோக்கி புறப்பட்டு போயிருப்பார். எருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவர் புறப்பட்டு போகிற பொழுது எருசலேம் தேவாலயத்துக்கு உள்ள நமக்கு தெரியும், அந்த பிரகாரத்துக்கு உள்ள ஆசாரிய மட்டும்தான் என்ன செய்ய முடியும், உள்ள போக முடியும், மத்தவங்க உள்ள போக முடியாது. அப்ப என்ன செய்யறது? இப்ப இவரு ஆசாரியத்துக்கு அந்த ஊழியம் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய பலி பொருட்களாகட்டும், தூப பீடங்களாகட்டும், தூப வர்க்கங்களாகட்டும், புகையாகட்டும், இதெல்லாத்தையும் அவர் தூக்கிட்டு போகணும் உள்ள. வயசானவர் அவ்வளவு தூக்கிட்டு போக முடியாது. அப்ப அவங்க எப்படி ஒரு முறை வைத்திருந்தார்கள் அப்படின்னா, அந்த ஆசாரியன் யார் பேர்ல சீட்டு விழுகுதோ அவர் பையன் மட்டும் கூட போலாம், ஆனா பேசக்கூடாது. பையன் மட்டும் என்ன செய்யலாம், கூட போலாம். எதுக்கு பொருளை தூக்கிட்டு போய் உள்ள போய் வச்சுட்டு அவன் வெளியே வந்துடணும் அடுத்த நிமிஷம். உள்ள போகும்பொழுதும் வெளியே வரும்போதும் அவன் என்ன செஞ்சிடக்கூடாது, அப்பா அம்மான்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசிடக்கூடாது. அவன் அவன் வந்து ஜஸ்ட் அந்த பொருளை தூக்குறதுக்கு மட்டும்தான். இவரால் அவன் தூக்க முடியலன்னா இவன் தூக்கிட்டு போலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த தேதியில சகரியாவை போல அநேக பேர் வயதானவர்களும் ஒருவேளை அந்த சீட்டு விழுகப்பட்டு வந்திருந்திருப்பாங்க ஒவ்வொரு காலகட்டத்துல. அப்படிலாம் அவங்க வரும் பொழுது ஒரு வயதான ஒருத்தர் வராருன்னா அவருக்கு ஒரு இள வயதுல ஒரு மகன் இருந்திருப்பான். அவன் அந்த பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு வந்து உள்ள வச்சு அப்பாவுக்கு உதவி செய்கிற ஒரு சூழல் இருந்திருக்கலாம். ஆனா சகரியாவுக்கு குழந்தை இல்லை. இப்ப அப்ப இப்ப சகரியாவுக்கு பொருளை யார் தூக்கிட்டு போனோம்? சகரியா தான் தூக்கிட்டு போனோம். தள்ளாடுகிற கால்கள், அந்த பொருட்களுடைய பாரங்களை தூக்க முடியாமல் வலிக்கின்ற கைகள், இதை துணைக்கு தூக்கிட்டு வர்றதுக்கு பிள்ளை இல்லையேன்னு வலிக்கின்ற மனசு, இதோடு ஆலயத்துக்குள் நுழைகிறார் சகரியா. சகரியா அந்த ஆலயத்துக்குள் நுழையும் பொழுது அவருடைய மனநிலை என்னங்கிறத கொஞ்சம் நம்மளுடைய மனத்திரையில கொஞ்சம் ஓட்டி பார்த்தோம்னா அவருடைய அனுபவத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். கை வலிக்குதுங்கிறத விட மனசு வலிக்குதுங்க. நான் இத்தனை வருஷம் காத்திருந்து இப்பதான் என் பேர்ல சீட்டு வந்திருக்கு. ஆனா எனக்கு பின் என்னுடைய சந்ததியில இந்த ஆசாரிய வேலையை செய்யறதுக்கு ஒருவனும் இல்லையே. இன்னைக்கு நான் போறேன், எனக்கு உதவிக்கு வர்றதுக்கு கூட எனக்கு யாரும் இல்லை, ஒரு பிள்ளை இல்லை. இந்த மனவேதனையோடு தேவாலயத்துக்குள் போய் தன்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறார் இந்த முதிர்ந்த ஆசாரியர். அப்பதான் கடவுளுடைய பிரசன்னத்தை தேவாலயத்துல உணர்கிறார். தேவதூதன் வந்து நிற்கிறார். அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உன் வேண்டுதல் இன்னைக்கும் ஆண்டவர் அதே வார்த்தையை நம்மை பார்த்து சொல்றாருங்க. யாரெல்லாம் மனசஞ்சலத்தோட, வேதனையோட, மனசு வலியோட இந்த தேவாலயத்தை நோக்கி வந்திருக்கிறீங்களோ, உங்களை பார்த்து கடவுள் சொல்லுகிறார், உங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. கடவுளுடைய சமூகத்துல உங்களுடைய கூக்குரல் போய் எட்டி இருக்கிறது. கடவுளிடமிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. கடவுள் உங்கள் மனதின் வேதனைகளை, உங்கள் மனதின் குரலை கேட்கிறவராகவே இருக்கிறார். அதுதான் இந்த மீட்பின் செய்தி. அதுதான் கடவுள் தருகிற வருகையின் அற்புதமான செய்தி. இந்த செய்தியை புரிந்து கொள்கின்ற இந்த சகரியா மகிழ்ச்சிப்படுகிறார். மகிழ்ச்சிப்பட்டாலும் அவருடைய மனசுல ஒரு சந்தேகமும் சேர்ந்து வருது. இது எப்படி எனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் அவருக்கு வரும் பொழுது அவர் தூதனால கடிந்து கொள்ளப்படுகிறார். அவருடைய பேசும் சக்தி தற்காலிகமாக தடைபடுகிறது. பிற்பாடு குழந்தை பிறக்கிறது. அவர் தன்னுடைய ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்ததற்கு பிறகு வீட்டுக்கு போகும் பொழுது பிற்காலகட்டங்களில் அவருக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிற ஒரு விழாவின் பொழுது இவருடைய கட்டுக்கள், நாவின் கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு பேச துவங்குகிறார். கடவுளை துதித்து பாடத் துவங்குகிறார். இதுதான் நம்ம இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதியினுடைய சாரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வருகையின் காலங்களில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற செய்தியை சகரியாவின் வாழ்க்கை நமக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுக்கட்டும். முதலாவது, பிரச்சனைகளிலும் துன்பங்களிலும் தொல்லைகளிலும் மனதின் போராட்டங்களிலும் யாரெல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து கடவுள் தருகிற அருள் நிறைந்த மொழிகள் என்ன தெரியுமா? அது லூக்கா எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரம் எழுபத்தி நான்காவது வசனம்.
தமது ஜனத்தை சந்தித்து மீட்டுக் கொண்டு
கடவுள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
நம்முடைய
கடவுள் உங்களை மீட்டுக் கொள்ள வந்திருக்கிறார். வாசிங்கக்கா.
நம்முடைய சத்துருக்களில் நின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளில் நின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கு.
கடவுள் உங்களை காப்பாற்றும்படி வந்திருக்கிறார் ஐயா. கடவுள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். கடவுள் உங்களை அதிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு வந்திருக்கிறார். கடவுள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து, எல்லா மனிதர்கள் சார்ந்த போராட்டங்களிலும் இருந்து, எல்லா மனம் சார் போராட்டங்களிலும் இருந்து உங்களை ரட்சித்துக் கொள்வதற்கு கடவுள் உங்களோடு கூட இருக்கிறார். உன்னதத்தில் இருந்த அருணோதயம் நம்மை வந்து சந்தித்திருக்கிறது. இதுதான் நற்செய்தி. இயேசு மறுபடியும் பூமிக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் நற்செய்தி. நம்ம எல்லாரும் வழக்கமா ஏசாயாவுடைய இறைவாக்கின் வார்த்தையில ஒரு வசனத்தை அடிக்கடி நினைவு கூறுவோம். இந்த வருகையின் காலங்கள்ல நமக்கு ஒரு நமக்கு ஒரு அப்புறம் இந்த மூணுக்கும் அர்த்தம் என்னங்கிறத கொஞ்சம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுவோமா? நமக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். பாலகன் என்று சொல்லுகிற பொழுது முழு மனிதனாய் பிறந்திருக்கிறார். மனித உருகொண்ட கடவுளாய் வந்தவர், என்னை போல மனிதனாய் பிறந்தவர். நான் படுகிற மனித கஷ்டங்கள் எல்லாம் அவரும் பட்டவர். என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியுடையவர். அவர் என்னை போல இந்த உலகத்தில் ஒரு பாலகனாகவே பிறந்தவர். அதுதான் எனக்காக ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். எனக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். யார் அவர் தெரியுமா? அவர் கடவுளுடையவர். எப்படி இயேசு முழுமையாய் மனிதனோ, இயேசு முழுமையாய் கடவுள். அவர் பிதாவினுடைய குமாரனாய் இருந்தவர். அவர் எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார் ஐயா. என்னை மீட்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் ஐயா. நான் கடவுளுடைய பிள்ளையாய் மாற வேண்டும் என்பதற்காகவே கடவுள் அவரை எனக்காக கொடுத்திருக்கிறார் ஐயா. நான் கடவுளிடமிருந்து அவரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் ஐயா. இதுதாங்க கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி. இந்த கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி என்னை எங்க போய் வழிநடத்த வேண்டும் தெரியுமா? அதுதான் நீங்க சொன்ன மூணாவது குறிப்பு. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கக்கூடிய அந்த சொல்லினுடைய எபிரேய வேதாகம சொல் பார்த்தீங்கன்னு சொன்னா மிசாரா என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. எபிரேய பேராசிரியர் பாஸ்டர் டேவிஸ் அவர்களுடைய புத்தகத்தின்படி இந்த மிசாரா என்கிற எபிரேய சொல் எதை எப்படி குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, திருமணத்தின் பொழுது மணப்பெண் தன்னுடைய தலையை முக்காடிட்டுக் கொள்ளுகிற ஒரு துணி, ஒரு ஷால் போலத்தான் இந்த மிசாரா என்கின்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. நமக்கு விளங்குற மாதிரி எடுத்துக்கிடுவோமே, சுடிதார்ல ஒரு ஷால் போடுவோம் சரியா? இப்போ கல்யாணத்தப்ப இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வட இந்திய திருமண முறைகள்ல இந்த பழக்கம் உண்டு. அந்த ஷாலை வச்சு கல்யாண பொண்ணு மூஞ்ச மூஞ்ச முகத் முகத்தை மூடி இருப்பாங்க, முகம் ஃபுல்லா மூடி இருப்பாங்க. மாப்பிள்ளைக்காரர் வந்து தாலியை கட்டினதுக்கு பிறகு அந்த திரையை விலக்கி, அப்படி இல்லைன்னா அந்த ஷாலை கலத்தி தன்னுடைய தோல்ல போட்டுக்கொள்வார். அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த ஷாலை இவ்வளவு நேரம் அணிந்திருந்த பெண்ணை நான் உரிமை கொண்டு விட்டேன் என்று அதனுடைய அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த ஷாலை மணப்பெண்ணுடைய தோளில் மணப்பெண்ணுடைய தலையை முக்காடிட்டு கொண்டிருந்த அந்த ஷாலை எவர் தன்னுடைய தோளில் போட்டுக் கொள்கிறாரோ அவரே மணவாளன் என்று அர்த்தம் கொள்ளப்படுகிறது.
இது தருகிற இறையியல் உண்மை என்ன தெரியுமா? சபையாகிய மணவாட்டியின் தோளில் இருக்கக்கூடிய முக்காட்டை ஆட்டுக்குட்டியானவருடைய திருமண நாளின் பொழுது, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தின் பொழுது, ஆண்டவர் மறுபடியும் இந்த பூமிக்கு வருகிற பொழுது, சபை எடுத்துக்கொள்ளப்பட போகிற அந்த நாளின் பொழுது ஆண்டவர் அந்த முக்காட்டை விளக்கி அந்த மிசாரா அவருடைய தோளின் மேல் இருக்கும். அந்த மிசாரா அவருடைய தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கும். யாருடைய தோளின் மேல்? நமக்காக பாலகனாய் கொடுக்கப்பட்டவர், நமக்காக குமாரனாய் கொடுக்கப்பட்டாரே, அவருடைய தோளின் மேல் மிசாரா வருகிற போகிற நாள் ஒன்று வரப்போகிறது. அதை மிக அழகாய் தெளிவாய் ஏசாயா இறைவாக்கினர் நமக்கு சொல்லி போயிருக்கிறார் ஐயா. இவ்வளவையும் உணர்ந்த பின்பும், இவ்வளவையும் உணர்ந்து ஆசாரியனாய் பதவி வகித்த பின்பும் சகரியாவுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தினுடைய விளைவைத்தான் அவர் சில காலம் அனுபவித்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பகுதி நம்மோடு கூட பேசுகிற மிக முக்கியமான மூன்று காரியங்களை நாம் சற்று கவனமாய் கவனிப்போம். பிரியமானவர்களே, கடவுளுடைய மீட்பின் இறை திட்டம் இந்த அருள் காலங்களில் நம்மை வந்து அடைகிறது. அது நமக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுக்குமான மீட்பின் திட்டம் அது. இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் நமக்காக சிலுவையில் அடைக்கப்பட்டார், நமக்காக மனிதனாய் பிறந்தார். இந்த மீட்பின் இறை திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக ஆண்டவர் எல்லா ஜனங்களுக்கும் மீட்பின் இறை திட்டம் வைத்திருக்கிறார். இரண்டாவதாக அந்த மீட்பின் இறை திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நம் மூலமாகத்தான் அவர் செயல்பட விரும்புகிறார். நம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி செயல்படுத்த கடவுள் விரும்புகிறார். பவுல் எழுதின அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நற்செய்தி நிருபத்தை, கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தை நம்ம வாசிச்சு பார்த்தோமே. அந்த கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல முதலாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது நம்ம கேட்டோமே, கடவுள் எனக்கு ஒரு திட்டம் கொடுத்தார், எனக்கு தன்னுடைய மீட்பின் சுவிசேஷ நற்செய்தியின் திட்டத்தை கொடுத்தார். உடனே நான் செயல்பட்டேன், நான் யோசனை பண்ணி கொண்டிருக்கவில்லை, நேரம் தாழ்த்தி கொண்டிருக்கவில்லை. கடவுள் எனக்காக என்ன செய்ய திட்டமாயிருக்கிறாரோ அதை நான் உடனே செய்வதற்கு என்னை அர்ப்பணித்தேன் என்று பவுல் சொல்லுகிறார். நம்மளால இன்னைக்கு சொல்ல முடியுமா?
நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தன்னுடைய அன்பின் சக்திகளுக்குள் அழைத்தது ரட்சிப்பை அறியாத, ரட்சிப்பு கேள்விப்படாத மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கத்தானே. எத்தனை பேருக்கு ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறோம்? நம்ம வாசிக்க கேட்ட முதலாவது வேதபாடம் ஏசாயா ஐம்பத்தி அஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம் முதல் பதிமூணாவது வசனம் வரைக்கும் தெளிவா வாசித்தோமே. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி வெறுமையாய் திரும்புவது இல்லை, அது பூமியை நனைக்கிறது, முளை கிளம்ப செய்கிறது, பயிரை விளைவிக்க செய்கிறது, புசிக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறது, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட வசனத்தை நமக்குள்ளேயே வைத்திருக்கிறோமா, அடுத்தவர்களுக்கு சொல்லி இருக்கிறோமா? நம்மை நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இல்லையா இது? எவ்வளவோ நேரத்துல எவ்வளவோ ஆசீர்வாத மழையை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டோமே, நாம் இந்த சமுதாயத்தில் இந்த பூமியில் எதை விளைவித்திருக்கிறோம்? நாம் விளைவிக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். இந்த நல்ல நற்செய்தி நாம் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் பிரியப்படுகிறார். மூன்றாவதாக, அப்படி போய் சொல்லுவதற்கு நம்மை நாம் வார்த்தையினால் தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று கடவுள் விரும்புகிறார். பிறருக்கு போய் கடவுளுடைய வாசகத்தையும் வார்த்தையையும் நம்ம சொல்லணும்னு சொன்னா அதற்கு முன்பாக நாம் கடவுளுடைய வார்த்தையில் தேறினவர்களா இருக்க வேண்டியது அவசியம். கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு முறை வேதம் வாசித்திருக்கிறோம்? எத்தனை முறை என்பது முக்கியம் என்பதை விட எவ்வளவு ஆழமாக வேதத்தை தியானித்திருக்கின்றோம், எவ்வளவு வசனங்களை புரிந்து புரிந்து கொண்டிருக்கின்றோம், எவ்வளவு வசனங்களை மனப்பாடம் செய்திருக்கின்றோம், எவ்வளவு வசனங்களை அடுத்தவர்களோடு பேசி இருக்கிறோம், எவ்வளவு வசனங்களின் அர்த்தங்களை கண்டுபிடித்திருக்கின்றோம். இதற்கெல்லாம் நாம் நேரம் செலவிடுகிறோமா? ஒருவேளை அப்படி செய்யாமல் சடங்காச்சாரமா மட்டுமே ஆண்டவரை தொழுது கொண்டிருந்தோம்னு சொன்னா நமக்கும் ஒருவேளை சகரியாவின் நிலைமை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? நமக்கும் ஒருவேளை சகரியாவின் நிலைமை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? ஐயா, ஆண்டவர் மூன்று செய்திகளை இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். மீட்பின் இறை திட்டத்தை கடவுள் வகுத்திருக்கிறார். அந்த மீட்பின் இறை திட்டம் நம் மூலமாக செயல்பட வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அந்த மீட்பின் இறை திட்டம் நம் மூலமாக செயல்படுவதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இறை வார்த்தையால், வசனத்தால் நம்மை நாம் இன்னும் அதிகமாய் நாம் போஷித்துக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் கடவுளுக்குள்ளும் கடவுளுடைய திருவார்த்தைகளுக்குள்ளும் இன்னும் அதிகமாய் நிலைத்து நிற்கிறவர்களாய் மாறுகிற பொழுது மாத்திரமே செடியாகிய அவருக்குள் நிலைத்து நிற்கிற கொடிகளாய் நாம் மாறுகிற பொழுது ஆண்டவர் சொல்லியபடி நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அந்த கனிகள் பிறருக்கு பிரயோஜனமாய் இருக்க முடியும். மீட்பின் கனியை நாம் பிறருக்கு கொடுப்பதற்கு நாம் ஆண்டவருக்குள் தகுதிப்படுவோம். ஆண்டவரோடு கூட இணைந்து கொள்வோம். கர்த்தர் தாமே தம்முடைய வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட வேத வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். சந்திக்கிற ஆண்டவர், எங்களை மீட்டுக் கொள்ளுகிற கடவுள், எங்களை ரட்சிக்க போதுமானவராய் இருக்கிறீர் என்கிற மீட்பின் இறை திட்டத்துக்காக நன்றி செலுத்துகின்றோம். அந்த மீட்பின் இறை திட்டம் எங்கள் மூலமாகத்தான் செயல்பட வேண்டும் என்று நீர் திட்டம் வைத்திருக்கிறீர். நாங்கள் அதற்கு எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு சொல்லித்தாரும். அப்படி அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாக எங்களை நாங்கள் உமக்குள் தகுதிப்படுத்திக் கொள்ள, உம்முடைய வேத வசனங்களினால் எங்களை நாங்கள் இன்னும் அதிகமாய் தயார்படுத்திக் கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். வழுவாதபடி எங்களை காக்கிறவரே, தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் முன்பாக மிகுந்த சந்தோஷத்தோடு மாசற்றவர்களாய் எங்களை நிறுத்தப் போகிறவரே, தாம் ஒருவரே ஞானமுள்ளவராகிய கடவுளே, உமக்கே துதியும் கனமும் செலுத்தி இந்த ஜெப வேளையை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.